ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தன்னுடைய நண்பருக்காக பார்த்தீங்க அப்படின்னா தோனி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்காருங்க. இன்றைக்கி வந்து தோனி பெரிய ஒரு புகழோட உச்சியில் வந்திருக்கலாம். அந்த அஹ், புகழோட கடைசி காலகட்டத்தில் இருக்கார். cricket கேரியர்லையும் வந்து கடைசி காலகட்டத்தில் வந்திருக்காரு. பட் வந்து தோனி வந்து ஆரம்ப காலத்தில் வந்து கஷ்டப்பட்டப்ப ஒரே ஒரு வாய்ப்புக்காக வந்து அவர் வந்து ரொம்ப ஏங்கின சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து முழு மூச்சாக இருந்து சப்போர்ட் பண்ணது வந்து அவருடைய நண்பர் தான். அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷாப் தான் வந்து வச்சிருக்காரு. பிரைம் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து அந்த கடையோட பேர். இப்போ வந்து ஆஹ், அந்த ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய நண்பருக்கு வந்து ஏதாச்சும் வந்து பண்ணணும், தான் கஷ்டப்பட்டப்ப அவர் வந்து தனக்கு வந்து உதவி இருக்காரு அப்படிங்கிற காரணத்தினால தோனி பார்த்தீங்கன்னா அந்த பிரைம் ஷாப்புக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மினியேச்சர் பேட்லலாம் வந்து இவருடைய ஆட்டோகிராஃப் வந்து போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து ஒரு கடைக்கு வந்து ஒரு விளம்பரமாகும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே மாதிரி தோனி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவருடைய பேட்டில் வந்து பிரைம் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டியிருக்காரு. ஜென்ரலாக தோனி இந்த மாதிரி ஒரு பிராண்டுக்கு பண்ணாருன்னா கோடிக்கணக்கில் பணம் கொடுப்பாங்க. பட் நண்பருக்காக பார்த்தீங்கன்னா தோனி வந்து அந்த மாதிரி அவருடைய ஷாப்பை வந்து விளம்பரப்படுத்தணும், தெரியப்படுத்தணும், அவருடைய ஷாப்பை வந்து டெவலப் பண்ணிவிடணும் அப்படிங்கிறதுக்காக நண்பருக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்காரு. நன்றி.